ஹர ஹர நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு பிறக்கும் காலம், நேரம், பலன்கள் என்ன, எப்படி இந்த வருடம் நடக்கும், இந்த பலன்கள் என்பது ஜோதிடத்திற்கும் இதற்கும் சம்பந்தம் கிடையாது. ஞானபத்திர கிரந்தத்திலிருந்து அகஸ்திய ஞானபத்திர கிரந்தம் எழுதாத கிழவியாக நமக்கு கிடைத்து அதை உங்களுக்காக தமிழாக்கம் செய்து கொடுப்பதுதான் எங்களுடைய நோக்கம். இதை அவரவர்கள் பயன்படுத்தும் முறை, வைத்து பூஜிக்கும் முறையிலே அற்புதமான ஒரு விதவிதமான காட்சிகள், ரகசியங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கின்றது. எப்படியெல்லாம் லீலைகள் என்னவென்றெல்லாம் நடக்கப் போகின்றது என்பதை கொஞ்சம் பகுதி 1, 2 என்று பார்ப்போம். குழந்தைகளுக்கு பாதுகாப்புக்காக என்னென்ன மந்திரங்கள் சொல்ல வேண்டும். குழந்தைகளுக்கு மட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பிறந்த குழந்தை முதல் பள்ளி கல்லூரி பருவம் வரை எல்லோரும் சற்று பெரியவர்கள், பெற்றோர்கள், தாய்மார்கள், அன்பு சகோதர சகோதரிகள், ஆன்மீக சொற்பொழிவு செய்கின்றவர்கள், மேடை பேச்சாளர்கள், தயவு செய்து பெரிய மனிதரெல்லாம் இதை உபன்யாசகர்கள் கூட நீங்கள் இதை கேட்கலாம், உங்களுக்கு புரியும். கண்டிப்பாக நீங்கள் நினைத்தால் செய்யலாம். நீங்கள் சொல்லும் பொழுது பல ஆயிரம் பேருக்கு மிக எளிதில் போய் சேரும். இதுதான் நாங்கள் வெளியிடும் ஒரு மாத இதழாக. இதை வியாபார நோக்கம் இல்லாத ஒரு ஸ்ரீ அகஸ்திய விஜயம் என்கின்ற புனிதமான மாத இதழாக உங்களுக்கு தருகின்றோம். இந்த ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி 2025 காலையிலே பிரம்ம முகூர்த்த வேளையிலே காலை 3:21 இந்த விஸ்வாவசு வருஷமானது பிறக்கின்றது. சித்திரை மாதம் பிறக்கின்றது. இப்படி நாம் ஒவ்வொரு தமிழ் வருஷத்துக்கும் சிறப்பான தெய்வீக அம்சங்கள் இருக்குன்னு பெரியவர்கள் மகான்கள் சொன்னதை கேட்டுக்கொண்டு செய்கின்றோம். அப்படி குறிப்பிட்ட தெய்வீக சக்திகளை மிக சுலபமான முறையிலே பெறுவதற்கு என்ன செய்யணும்? நமது குரு பரம்பரை சித்தர்கள் அந்த வருஷத்திற்கு என்ன சொல்லினார்கள், வழிபாட்டு முறைகள் என்ன, அதே வருஷத்திலே நாம் பின்பற்ற வேண்டியது என்ன என்பதுதான். இப்படி செய்யாமல் விட்டுவிட்டோம் என்றால் மீண்டும் அது திரும்ப வருவதற்கு 60 ஆண்டுகள் கண்டிப்பாக ஆகலாம். காற்று உள்ள போதே தூற்றிக்கொள்ள வேண்டும். இப்படி 60ஆம் ஆண்டு கல்யாண விழா கொண்டாடுவதற்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கிறது. ஒருவர் முறையாக ஒவ்வொரு வருடத்திற்கான தான தர்மத்தோடு கூடிய பூஜைகளை செய்து 60 வயது பூரணமடைந்து அப்பொழுது 60 விதமான முக்கிய தெய்வீக சக்திகளை பெற்றவராக அந்த காலத்தில் விளங்கினார்கள். இப்பொழுது ஏதோ ஒரு சாங்கியம், 10 பேர் வர வேண்டும், நாம் பந்தாவாக செலவு செய்ய வேண்டும், அதை ஏதோ செலவு செய்துவிட்டு ஆடம்பரமாக செய்துவிட்டு மொய் எழுதுவது மொய் கொடுப்பது என்கின்ற அவல நிலைக்கு வந்து விட்டார்கள். அந்த 60 வயது தான் தாண்டியதை தவிர என்ன சாதித்தார் என்று நியாயமாக உணர்ந்து பார்த்தால் அவரவர்களுக்கு தெரியும். நல்லதும் இருக்கலாம், கெட்டதும் இருக்கலாம். யாரோ ஒருத்தர் சொல்லுவாங்க, இந்த நீங்கள் எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருங்க, ஒரு சஷ்டியத்தை பூர்த்தி பண்ணிடுங்க, அதுக்கு மேலே வரும் பாருங்க பிரச்சனை 1க்கு 10. அது இருக்கட்டும், நம்ம நல்லதையே பற்றி பேசுவோம். 61ஆம் ஆண்டில் இருந்து உயர்ந்த தெய்வீக பயிற்சிகளை மேற்கொள்ள தகுதி பெற வேண்டும். 60 வயது வரையும் விட்டது போச்சு, 61 பிடிக்கணும். ஆனால் இந்த விசுவாச வருஷத்திலே நமது ஆன்மீக வளர்ச்சிக்காகவும் மற்றும் நம்மை தாக்க இருக்கின்ற பல தீய சக்திகளிலிருந்தும் காத்துக்கொள்வதற்கு நீங்கள் சில வழிபாட்டு முறைகளை எப்படி கோயில்களையும் பெரும் கருணையோடு நமக்கு நமது குரு பரம்பரையிலே வந்தவர்கள் அருளி கொண்டிருக்கின்றார்கள். இந்த வருடம் தீய சக்தியிலிருந்து நம்மை காத்து கொள்வதற்கு தயாராகுங்கள். ஆன்மீக சக்திகளை எளிதே நாம் பெற்றுவிடலாம். இந்த விசுவாவசு வருஷம் முழுவதும் குழந்தைகளும் விசுவாவசு வருஷத்திலே குழந்தைகளுக்கு அதிக அளவிலே முக்கியத்துவம் அளிக்கின்றார்கள் சித்தர்கள், மகான்கள், நம் சித்த பெருமக்கள். மீண்டும் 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 குழந்தைகள் இந்த தமிழ் வருடம் முழுவதும் குழந்தைகளை கொண்டு பல்வேறு ஆன்மீக சேவைகளை மற்றும் தான தர்மங்களை செய்ய இப்பொழுதே தயாராக வேண்டும். குழந்தைகளை தினமும் கோயிலுக்கு அழைத்து செல்ல வேண்டும். தூக்கி கொண்டு செல்லுங்கள். ஏதோ ஒரு பாரம், இந்த சனியனை அழைச்சிட்டு போனால் கோயிலில் நிம்மதி கிடையாது. தயவு செய்து சொல்லாதீர்கள், செய்யாதீர்கள். நீங்கள் என்ன பக்தி ஒழுக்கத்தோட யோக்கியமாக போறீங்களா என்று கேட்டால் ஏதோ கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் அப்படிதான் இருக்கும். ஆனால் தயவு செய்து குழந்தைகளை அழைத்து செல்லுங்கள். தான தர்மங்களை அவர்கள் கைகளை குழந்தைகள் கையில் கொடுத்து செய்ய வைக்க வேண்டும். எளிமையான ஸ்லோகங்களை சொல்லிக் கொடுத்து, மந்திரங்களை சொல்லிக் கொடுத்து தினமே பாராயணம் செய்ய சொல்லுங்கள். இதை இறை நாம கீர்த்தனங்களை எல்லாம் சொல்லிக் கொடுத்து அவர்கள் புரிந்து கொள்வார்கள். சிறு குழந்தையாக இருந்தாலும் மனதிற்குள் ஏற்றி கொள்வார்கள். இறை நாமங்களை கீர்த்தனைகளை சொல்லிக் கொடுத்து கோயில்களில் பாட வைக்க வேண்டும். கணபதி தோப்பு கரணம் போடுவதில் பிள்ளையார் தோப்பு கரணம் போட வைத்தல் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இப்படி பல விதத்தில் குழந்தைகளை இந்த தமிழ் வருஷம் முழுவதும் நீங்கள் ஈடுபட வைத்தால் வயதில் பெரியவர்களின் அவருடைய பெரும் கடமைகளில் ஒன்றாக இது அமையும். இதை செய்து வருவதால் சிறு குழந்தைகளுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கும் பலவிதமான திருஷ்டி தோஷம், பாலாரிஷ்ட தோஷம், ஆரோக்கியம் குறைவு மற்றும் பெரும் ஆபத்துக்களிலிருந்து விடுபட முடியும். மேலும் குழந்தைகளை வளர்ப்போர் தினமும் கைகளில் திருநீறு ஏந்தியபடி ஸ்ரீ பாம்பன் சுவாமிகள் அருளிய சண்முக கவசம் ஓதி குழந்தைகளுக்கு நெற்றியிலே இட்டு விடுங்கள். அது பெரும் பாதுகாப்பை தரும். வேதத்தில் உள்ளது நீரு, வெந்துயர் நீ தீர்ப்பது நீரு, போதம் தருவது நீரு, புண்மை தவிர்ப்பது நீரு, ஓதத்தகுவது நீரு, உண்மையில் உள்ளது நீரு, சீத புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே. இப்படி சொல்லுங்கள். கர்ப்பம் தரித்திருக்கும் பெண்ணோ அல்லது அவரது கணவன்மார்களோ பெற்றோர்களோ போற்றி திரு அகவல் மற்றும் வேல்மால மாறல் ஸ்லோகங்கள் இந்த ரெண்டையும் பாராயணம் செய்து வருவது மிக நல்லதாக இருக்கும். அது வளரும் சிசுவுக்கு பெரும் பாதுகாப்பாக அமையும். விளையும் பயிருக்கே முளையிலே ஆன்மீகத்தை உரமாக ஊட்டிவிடுங்கள். நாம் வாய்விட்டு பாராயணம் செய்யும் ஸ்லோகங்கள் சிசுவின் காதுகளுக்கு கண்டிப்பாக போய் சேரும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கொள்ள வேண்டாம். சுபத்ரையின் வயிற்றிலே குழந்தை இருக்கும் போதே அபிமன்யு கிருஷ்ண பரமாத்மாவின் உபதேசங்களை நன்றாக கேட்டு அறிந்தது இந்த உலகமே அறிந்த ஒரு புராணமாக நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். பிரகலாதரும் அன்னையின் வயிற்றில் இருக்கும் போதே நாரத மகரிஷியின் உபதேசத்தை உள்வாங்கியவர். இதனால் தான் நம் வாத்தியாரும் சிவசிவா சிவசிவா என்று பாடியே உன் வயிற்றில் இருக்கும் கருவை வளர்ப்பாயே என்று அன்பு கட்டளையிட்டார். இப்படி மேலும் வயிற்றில் வளரும் சிசுவுக்கு பிரம்ம ஞானமும் பூர்வ ஜென்ம ஞாபகங்களும் தெளிவாக தெரியும். பிறந்த பிறகும் சஜடம் என்னும் வாயு சுற்றி கொள்வதால் பூர்வ ஜென்ம நினைவுகள் மங்கிவிடுகின்றன. பிறக்கும் போதே சடம் என்னும் வாயுவினை கோபித்து கொண்டு நீக்கியதால் நம்மாழ்வார்க்கு சடகோபன் என்ற பெயர் ஏற்பட்டது. நம்மாழ்வாருடைய பேர் என்ன? சடகோபன். இப்படி ரெண்டாவது பகுதியில் என்ன போட்டிருக்கு, என்ன சொல்கிறோம், அதை பார்ப்போம்.
இந்த விசுவாவசுனுடைய பகுதி 2 பாருங்கள். உங்களுக்கு தயவு செய்து கேளுங்கள், எல்லோருக்கும் இதை சொல்லுங்கள், பெரும் புண்ணியம். அனைவரும் வீட்டிலே செம்பு, வெள்ளி, தங்கம் இப்படி ஏதாவது இந்த மூணில் ஏதோ ஒன்று அதனால் செய்யப்பட்ட வேலை வைத்து வேலுக்கு விபூதியால் அபிஷேகம் செய்து ஸ்ரீ அருணகிரிநாதர் ஓதிய எழுதிய வேல் விருத்தம் பாராயணம் செய்து வருவது வேண்டும். கண்டிப்பாக செய்யுங்கள். அந்த விபூதியால் அபிஷேகம் செய்த விபூதியை நெற்றியில் பூசி வருவதும் கடுமையான தீய சக்திகள் எதிர்வரும் காலத்தில் இருக்கின்றன, அவைகளிலிருந்து பாதுகாப்பு தரும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு வேலை ஒவ்வொருவரும் இப்பொழுதே தயாராக வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் நல்ல காரியங்கள் செய்யும் அதற்கு முன்பாக எதிர்படும் எத்தனையோ தடங்கல்கள் வரும். அதை எப்படி சமாளிக்கணும்? ஸ்கந்தாக்கினி சக்திகள் வேலினை வைத்து வழிபாடு செய்யும் இடத்திலே என்ன வரும்? ஸ்ரீ ஸ்கந்தாக்னி சக்திகள் அப்படியே சுழன்று வந்து நிற்கும். இந்த ஸ்கந்தாக்னி சக்தியானது பில்லி, சூனியம், திருஷ்டி, பகைமை, பயம், நஷ்டம், இழப்பு, உடல் உபாதை இப்படி எல்லாத்தையும் அழித்துவிடும். அப்படிப்பட்ட வல்லமனையும் அந்த சக்தியை கொண்டது இந்த வேல். வியாபாரிகள் இதனை வைத்து பூஜையினை அவரவர்களது அலுவலகத்தில், கடைகளில் கூட நீங்கள் செய்யலாம். ஒரு முறை நமது வாத்தியார் சொன்ன சக்தி உபாசையின் அந்த உபாசனையின் பெருமையை பற்றி பேசிக்கொண்டிருக்கும் பொழுது ஒரு அடியார் வாத்தியாரிடம் என்ன கேட்டார், மனசில் எப்பவுமே வேல் வேல்னு ஜெபம் செய்ய இப்போ தான் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன், நான் எப்படி சக்தி உபாசனை பண்ணுறது அப்படின்னு கேட்கும்போது என்ன சொன்னார் தெரியுங்களா எங்கள் வாத்தியார்? பாருங்க, உலகத்தில் சக்தி அம்சம் இல்லாத ஒரு அணு கூட கிடையாது. உலகத்தில் சக்தி அம்சம் இல்லாத ஒரு அணு கூட கிடையாது. அதை தெரிஞ்சுக்கோ முதல்ல. ஜெகன் மாதாவான ஆதி பராசக்தியின் ஞான வடிவமே வேலாயுதம். வேல் வேல் வேல்னு ஜெபம் பண்ணினாலும் அதிலேயும் சக்தி உபாசனை சேர்ந்துதான் இருக்கு. இப்படி ஆதி பராசக்தியான பார்வதி தேவி நமக்கு அளித்த இந்த ஞான வேலின் மகத்துவத்தை வேதங்கள் போற்றி கொண்டாடுகின்றன. சிவ ஆகமத்திலே வேலுக்கே உரித்தான பீஜங்களோடு கூடிய சக்தி வாய்ந்த தனி அர்ச்சனை மந்திரம் இன்றும் இருக்கின்றது. நல்ல சிவாச்சாரியாரை கேளுங்கள். வேல் என்பதற்கு ஸ்கந்தாவாகன மந்திரம் என்று சித்தர்கள் கூறும் ரகசிய பெயர். இந்த ஸ்கந்தாவாகன மந்திரத்திற்கு உள்ளே குழந்தையான முருகன் அற்புதமாக குடிகொண்டு உள்ளான் என்பது நமது குரு பரம்பரையினர் நமக்கு உணர்த்துகின்ற தெய்வீக ரகசியம். ஆகவே வேலுக்கும் முருகனுக்கும் வித்தியாசங்கள் கிடையாது.
வேலாயுதமே வேலன், வேலனே வேலாயுதம், வேலை தொழுவதே நமது வேலை என்றும் திருமுருக கிருபானந்த வாரியார் ரொம்ப சூப்பராக சொல்லுவார். நீங்கள்லாம் கேட்டிருப்பீங்க. முருகப்பெருமான் குழந்தையாக இருக்கும் பொழுது தான் சூரசம்ஹாரம் நிகழ்ந்து அவர் குழந்தையாக இருக்கும்போதுதான் அந்த சம்ஹாரம் நடந்தது. கோவை அருகே உள்ள குருந்தமலையிலே வீற்றிருக்கும் பெருமானுக்கு ஸ்ரீ குழந்தை வேலாயுத சுவாமி என்பதே திருநாமமாக இருக்கு. எல்லோரும் கேட்டு பாருங்கள். வேலினை கையில் ஏந்திப்படி அந்த கையிலே சுமந்தபடி திரு அண்ணாமலை கிரிவலம் ஆற்றுவதும் ஒரு சிறந்த பூஜை முறையாகும். சூரசம்ஹாரம் முடிஞ்ச பிறகு முருகப்பெருமானே அப்படி வேலினை கையிலே ஏந்தியபடி திரு அண்ணாமலையை கிரிவலத்தினை செய்தார். இது யாருக்கான்னு தெரியுமா? தெரிஞ்சுக்கோங்கோ. எந்த எந்த அதாவது சொல்வ தெய்வ மூர்த்திகளாக இருந்தாலும் திருவண்ணாமலை கிரிவலம் வந்து கொண்டே இருக்கின்றார்கள். சக்தி பீடம் எல்லா தெய்வங்களும் திருவண்ணாமலை கிரிவலம் வருகின்றார்கள். முருகப்பெருமானின் திருப்பாதம் பட்ட இடத்திலே ஏன் நாமும் அந்த கிரிவலம் ஆற்றும் போது எப்பேற்பட்ட பாக்கியம் கிடைக்கும் சிந்தித்து பாருங்கள். அடுத்தது தினை உருண்டை தானம் பாருங்கள். விஸ்வாவசு வருஷம் முழுவதும் முடிந்த போதெல்லாம் தேனோடு கலந்த அருமையான சுத்தமான தினை மாவினை அந்த உருண்டை உருண்டையாக பண்ணி வேலுக்கோ அல்லது முருகனுக்கோ படைத்து பிறகு அன்னதானமாக அளித்து வர வேண்டும். குறைந்தபட்சம் 10,008 தினை உருண்டைகளை விஸ்வாவசு வருஷத்திலே தானம் செய்து விட வேண்டும். அது பெரும் விசேஷம். ரொம்ப கஷ்டமாக இருக்கா? கவலைப்படாதீங்க. 10 பேர் 100 பேர் சத்தங்கமாக கூட்டாக செய்வதால் அதிகமான பலன்களை பெறலாம். தினமும் 30 உருண்டைகளை குறைந்தது தானமாக இட்டாலே இதை எளிதிலே இந்த வருஷத்திலே செய்து முடித்து விடலாம். உங்களுடைய குழந்தைக்கு பெரும் பாதுகாப்பு கிடைக்கும். இதை பற்றி சொல்லும் பொழுது உங்களுக்கு கொஞ்சம் மலைப்பாக இருக்கும். அதாவது ஒரு காலத்திலே நமது வாத்தியார் குருகுல வாசத்திலே செல்லும்போது, ஏய் வாடா அங்கே ஒரு இடத்துக்கு போயிட்டு வருவோம், ஒரு கோயில் இருக்குன்னார். எங்கே வாயே நான் சொல்கிறேன்னாராம். அழைச்சிட்டு போனார். அது ஒரு இடம் சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு ஆலயம். போனால் பழமையான புராதனமான இடிபாடுகளுக்கு இடையே உள்ள ஆலயம். அந்த ஆலயத்திற்கு படிக்கட்டு கொஞ்சம் உயரமாக ஏறணும். உதாரணமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, சுவாமி மலை மாதிரி ரெண்டு பக்கமும் படிக்கட்டு இருந்த ஆலயம். பார்த்தா அங்கே பூஜை செய்த ஒரு சிவாச்சாரியார், ஒரு பழைய காலத்து ஏணி, அவரும் வயசானவர், அதை வச்சுக்கிட்டு முள்ள முள்ளமாக ஏறி அந்த சாமிக்கு தண்ணி ஊற்றிட்டு இருந்தார். இவர் போய் பார்த்தார். அங்கே வந்து அந்த பட்டாச்சாரியார், சிவாச்சாரியார் கிடையாது. பெருமாளை பார்த்தார். இப்படி ஒரு நிலையில் இருக்காரேன்ட்டு அவர் நமது சிறு வாத்தியார்கிட்ட என்ன சொன்னார்? இப்படி இருக்கே கோயில்னு. என்ன வாத்தியார, என்ன ஒரு ஓட்டையும் ஒரு சொல்லுவார், அப்படி சொல்லாத அப்படின்னு ஊரில் உள்ளவங்களை அத்தனை பேரையும் தனது வசீகர மந்திரத்தால் ஒன்று கூட்டி ஊரே ஒன்று சேர்ந்து விட்டார்கள். வந்தோடனே இவர் கோமணத்தோடு நிற்கிறாரு. ஐயா, நீங்கள்லாம் ஊரில் இருக்கீங்களே, இந்த கோயிலை கொஞ்சம் கட்டக்கூடாதா? எப்பேற்பட்ட சக்தியான ஊர், சக்தியான சாமி. அட போயா, நாங்களே சாப்பாடு கஷ்டப்பட்டுட்ருக்கோம், நீ கோயில் கட்ட சொல்கிற, நாளைக்கு சோத்துக்கு நாங்கள் கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்தால் கட்டலாம், இந்த கோயில் நல்லா இருந்தால் நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லும் பொழுது, எங்ககிட்டயே பணம் கிடையாது. அப்போ வாத்தியார் என்ன சொன்னார், பெரிய வாத்தியார் இடியாப்ப சித்தர், நீங்கள் கட்டுறேன்னு ஒத்துக்கிட்டீங்கன்னா என்னுடைய முதலாளி, என்னுடைய பண்ணையார் கொஞ்சம் பெரியவர், கொஞ்சம் கோயில் கட்டுறதுக்கெல்லாம் உதவி செய்வார் அப்படின்னோடனே, உன்னை எப்படி நம்ம நீனே கோமணத்தை கட்டி நிற்கிற, இல்லை நான் ஏற்பாடு பண்ணுறேன், நீங்கள் என்ன வேணும்னு சொல்லுங்கும்போது, எனக்கு ஒரணா எனக்கு கூலி வேணும், ஒருத்தன் எனக்கு 1.5 எண்ணா தரணும், எனக்கு ஒரு மூட்டை அரிசி வேணும் ஒரு மாதத்துக்கு, எனக்கு ஒரு மூட்டை கேழ்வரகு வேணும், இப்படி ஒவ்வொருத்தரும் கண்டிஷன் போட்டாங்க. எனக்கு அது வேணும், இது வேணும், எனக்கு கூலி வேணும், இப்படியெல்லாம் கண்டிஷன் போட்டோன்னே நான் என்னுடைய பண்ணையாற்ற சொல்லி இந்த பையன் மூலியமாக கொடுத்து அனுப்புகிறேன் ஐயா, நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கிங்க, வாங்கிக்கிட்டே எங்களுக்கு ஆனால் நீங்கள் யாரும் சளைக்காமல் நீங்கள் தான் வேலை செய்ய வேண்டும், வேறு யாரையும் வைத்து வேலை செய்யக்கூடாது என்று ஒரு மறைமுகமான சத்திய வாக்கை வாங்கி கொண்டு போய் குருவருளால் தேவையானவற்றையெல்லாம் நமது சிறுவனாக இருந்த வாத்தியார் மூலமாக அளிக்கப்பட்டு அந்த ஊர் மக்களெல்லாம் ஆனந்தமாக அந்த கோவிலை கட்டி மிக சிறப்பாக பல கோடி மகான்கள் சித்தர்கள் சூழ்ந்து இருந்து கொண்டே இருக்கின்ற அற்புதமான கோயிலை புனரமைப்பு செய்ய சொல்லும்பொழுது, கலியுகம் இப்படி தாண்டா இருக்கும், கோயில் கட்டுறதுக்கு காசு காசு கொடுத்தா கூட ஆள் வரமாட்டான், அப்படித்தான் இனிமேல் நீங்கள் என்ன சத்தங்கம் என்ன வைத்து பூஜை செய்தாலும் இறையடியார்களை தேடுவது கஷ்டம், அப்படியே தேடினாலும் அவங்க அழுத்துப்பாங்க, கூலிக்கு ஆள் வைத்து நீங்கள் தான தர்மம் செய்துத்தான் தீர வேண்டும் என்று என்னைக்கோ சொல்லிவிட்டார். இந்த நிலை எங்களுக்கும் வந்துவிட்டது. பெரிய பெரிய அடியார்களெல்லாம் எங்களுக்கு சரீர சேவை உழைப்புக்கு ஆள் இல்லையே என்று தவிக்கின்றார்கள். நீங்கள் காசு கொடுக்க வேண்டாம், பணம் கொடுக்க வேண்டாம், பொருள் கொடுக்க வேண்டாம், நாங்கள் செய்து கொடுத்ததை எடுத்து நீங்கள் வருவங்களுக்கெல்லாம் தானம் பண்ணுங்க, உங்களுக்கு அந்த புண்ணியம் கிடைக்கும்னு கெஞ்சுறாங்க. இதோ வருகின்றது கபாலீஸ்வரர் கோயில் 63 நாயன்மார்கள் உற்சவம், அம்மணி சத்திரம் ஸ்ரீராம நவமி, இப்படி விஷ்ணுவதி மகா புண்ணிய காலம், வைகாசி விசாகம், சித்திரை சதயம், இன்னும் காஞ்சிபுரத்திலே ஒரு அற்புதமான தேர் திருவிழா நமது ஆசிரமத்தினுடைய முக்கியமான அடியார் பல வருடங்களாக சொந்த செலவிலே செய்து கொண்டிருக்கின்றார். எல்லாவற்றிலும் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். எங்களுக்கு தேவை அடியார்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து செய்ய வேண்டும். குழந்தைகள் ஜாக்கிரதை, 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 ஜாக்கிரதை. ஏனென்றால் கொடுங்கோல், அதாவது தீவினை சக்திகள் பரவெளியிலே இறங்கி கொண்டிருக்கின்றது, அதிகமாக இறங்கப் போகின்றது விசுவாச வருஷத்திலே. குழந்தைகளை பாதுகாக்கள், வேல் மந்திரங்களை உச்சாடனம் செய்யுங்கள், திருநீற்று பதிகம் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களை யாராலும் அசைக்க முடியாது. பெரும் பெரும் நான் நான் என்று சொல்லி கொண்டிருக்கின்றவர்களுக்கு மேலே உள்ளவன் கேட்டுவான், நான் யார் என்று நான் காட்டப் போகிறேன் என்று. ஆகையினால் நான் என்கின்ற வார்த்தை சொல்லுகின்றதை பார்த்து நீங்கள் ஒதுங்கி விடுங்கள். நாம் என்று சொல்வோம். அந்த குருவை வணங்குங்கள். குரு பரமகுரு பரமேஷ்டி குரு பரமஞான குரு. குரு இல்லாத எந்த வித்தையும் குரு கிடையாது. குழந்தைகளுக்கு இப்பொழுதே சின்ன சின்ன மந்திரங்களை சொல்லி வைத்தால் நீங்கள் கண்டிப்பாக எதிர்காலத்தில் சந்தோஷப்படவில்லை என்றாலும் வருத்தப்பட முடியாது, வருத்தப்பட வேண்டாம். அப்படி வளர்க்கப்பட்ட எதையும் சொல்லிக் கொடுக்காமல் நவீன வாழ்க்கையை புகுத்தி புகுத்தி நீ வெளிநாடு போ, நீ நிறைய பொம்நாட்டிங்க வேண்டுறாங்க, ரொம்ப வேதனையாக இருக்குது. என் பிள்ளை அமெரிக்கா போயிடணும், என் பிள்ளை லண்டன் போகணும், என் பிள்ளை ஜப்பான் போகணும், திரும்பி வரணும்னு ஒருத்தியும் வேண்டலை. நான் அப்படி தான் சொல்லுவேன். அதனால தான் போனது அப்படியே போயிட்டு பிள்ளை அனாதை, ஆயப்பா அனாதை. காரணம், அம்மா அப்பா என் மாப்பிள்ளை வந்து அமெரிக்கா போயிடணும், வெளிநாடு போயிடணும், ரஷ்யா போயிடணும் அப்படின்னு வேண்டா. பொண்ணு பிரிஞ்சு போயிடுறா. காரணம், பெரியவர்கள் செய்த தன் வாக்கு தன் குடும்பத்தை கெடுத்து கொண்டிருக்கிறது. உள்ளூரில் என்ன இல்லை, நம்ம பிறந்த இடத்துல என்ன இல்லை, இவர்களெல்லாம் இல்லம் தன் இல்லம் விட்டு பிறர் இல்லம் செல்லுகின்ற நிலைமை என்ன? அதுதான் முதியோர் இல்லம். முதியோர்கள் இல்லம் இனிமேல் ஊருக்கு 10 வந்து போடும் அந்த நிலைமை இருக்குது. அனாதை இல்லம், காசு பணம் லஞ்சம் லாவண்யம், எந்த இடத்தில் நீதி கிடைக்கும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களோ அங்கே பார்த்தீங்கன்னா லஞ்சம்தான் தாண்டவம் ஆடும், பொய் தாண்டவம் ஆடும். இப்படிப்பட்ட நிலையில் இருந்து எல்லோரும் உங்களை காத்து கொள்வதற்கு நியாயம் நீதி எல்லாம் கிடைப்பதற்கு இறைவன் காத்து கொண்டே இருக்கின்றான். உண்மை என்னைக்கும் வெல்லும். ஆனால் தவறு செய்தவர்கள் இந்த வருடம் பெரும் சிக்கலில் தண்டனையில் மாட்டிக்கொள்வார்கள்.
ஞான சக்திகளை கொண்டாடுங்கள். வேல்வேல் வெற்றிவேல், வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து எம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். மிக மிக ஜாக்கிரதையாக குழந்தைகளை கவனமாக வளருங்கள். இந்த விஸ்வாவசு வருஷத்தினுடைய அற்புதமான நல் பலன்களையும் பார்ப்போம். என்னையா மூடே அவுட் ஆகிட்டுன்னு நினைக்காதீங்க. உள்ளதை சொல்லுகின்றோம். எதுவும் என்னுடையதில்லை, அனைத்து உடைய அருளாலா அருணாச்சலா.